Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பணத்திற்காக நீ ஏறாத இடம் கிடையாது. உனக்கு ஒரு உதவி என்று கேட்கும் பொழுது யாருமே உனக்கு உதவியும் செய்வது கிடையாது. எப்பொழுதுமே பணத்துக்காக அலைந்து கொண்டு தான் இருக்கிறாய். நீ செய்த அவர்களிடம் போய் கேட்டாலும் நீ என்ன செய்தாய் என்று, நீ என்ன செய்தாய் என்று கேட்கிறார்கள். வாங்கும் பொழுது உன்னிடம் உன் முகம் தெரிந்தது, ஆனால் இப்பொழுது உன் முகம் மறந்து விட்டது. வாங்கும் பொழுதுதான் எல்லாவற்றையுமே அவர்கள் சிரித்து பேசுவார்கள். அதை திருப்பி கேட்கும் பொழுது இல்லை, உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது உன்னை யாரோ என்று ஒதுக்கி விடுவார்கள். பணம் இருந்தால் எல்லோரும் வருவார்கள், பணம் இல்லாவிட்டால் யாருமே வரமாட்டார்கள். நமக்கு எது தேவையோ அதை இன்னும் முதல் தக்க வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் பாவம், நம் உறவுகள் பாவம், நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் பாவம். இப்படியே பாவம் பார்த்து பார்த்து பல விஷயத்தை இழந்தது மட்டும்தான் மிச்சமே தவிர உன்னிடம் இப்பொழுது கையில் ஒரு ரூபாய் கூட கிடையாது. எனக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை திருப்திகரமாகத்தான் செய்கிறாய். அதுவும் உனக்கு கோபம். நான் எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேன், என்னால் முடிந்த அனைத்து விஷயங்களுமே உனக்காக நான் செய்கிறேன். ஆனால் நீ எனக்காக இதுவரை ஏன் ஒன்றுமே செய்யாமல் மனம் இறங்காமல் இருக்கின்றாய்? நான் அப்பேற்பட்ட பாவப்பட்டவனா என்று நீ கேட்கிறாய். உன்னை பார்க்கும்பொழுது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நீ எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு வந்தாய் தெரியுமா? மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு தேவையானதை நான் கொடுத்தேன். நான் கொடுக்கவில்லை என்று சொல் பார்ப்போம். உனக்கு தேவையானதை ஏதோ உனக்கு தகுந்தது போல் கொடுத்தேன். ஆனால் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்து செய்து உனக்கு பிடித்தவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அதற்கு நீ உதவி செய்து உன்னிடம் இருக்கும் லட்சுமி எதற்காக மற்றவரிடம் கொடுக்கிறாய்? லட்சுமி வரமாட்டாளா என்று தான் ஏங்குவார்கள். லட்சுமி வந்தவளை நீ எதற்காக மற்றவரிடம் கொடுத்தாய்? நேரம் காலம் எதிர் கிடைக்கிறதோ, எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று ஒன்று இருக்கிறதோ, உலகத்தில் ஏதாவது செய்தால் அது வளரும். நீ இதெல்லாம் பார்ப்பது கிடையாது. ராகு காலம், யமகண்டங்கள், இப்படிப்பட்ட விஷயத்தை நீ பார்ப்பது இல்லை. எது நீ செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ ஒரு நல்ல காரியம், அதாவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சாப்பிடவே உதவி செய்ய வேண்டும் என்று சாப்பிடவே உதவி இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு உதவி செய்கிறாய் என்று அப்பொழுது இதெல்லாம் பார்க்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் செய்கிறாய் என்றால் அதற்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீ பார்க்கத்தான் வேண்டும். புரிகிறதா? அதற்குத்தான் நல்ல நேரங்கள் என்று ஒன்று இருக்கிறது. நானே சொல்வேனே, நல்ல நேரத்தில் நான் உனக்கான அனைத்தையும் செய்வேன் என்று. நான் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து தான் செய்கிறேன். ஆனால் நீதான் எல்லா விஷயத்திலும் அவசரப்பட்டு ஏதோ ஒரு தவறுகளை செய்துவிட திரும்பவும் என்னிடம் வந்து மன்னித்து விடுங்கள் என்று, எனக்கு எல்லாவற்றையும் தாருங்கள், நான் திரும்பவும் நன்றாக பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கின்றேன்.